இயற்கை பேராற்றலால் இயக்கப்படும் ஸ்ரீகுமார் டிவைன் எனர்ஜி நேயர்களுக்கு வணக்கம்.
நான் உங்கள் Bhagyalakshmi Senthilkumar, Reiki grand master.
சிவராத்திரியை முன்னிட்டு நம்மளுடைய சிவபெருமான் பனிரெண்டு ராசிகளுக்கு என்ன விஷயத்தை சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாமா?
கன்னி ராசி நேயர்களுக்கு நீங்க எதை விதைச்சிருக்கீங்களோ அதை தான் இப்போ நீங்க அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த பிரபஞ்சம் வந்து கர்ம வினைகளின் கொள்கையின் அடிப்படையில தான் செயல்படுகிறது. நீங்க எதை எதையெல்லாம் நீங்க கொடு கொண்டு வந்திருக்கீங்களோ, எதையெல்லாம் நீங்க கொடுத்தீங்களோ அதை தான் நீங்க இப்போ இந்த வாழ்க்கையில பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய தற்போதைய நிலை வந்து நடக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் கடந்த காலத்துல நீங்க விதைச்ச அந்த வினைதான் இப்போ உங்க வாழ்க்கையில பிரதிபலிச்சுக்கிட்டு இருக்குது. இதற்கு நான் தான் முழு பொறுப்பு அப்படின்னு சொல்லி நீங்க ஏற்றுக்கிட்டு சிவபெருமானிட்ட சரணாகதி அடையும் பொழுது உங்களை ஸ்மூத்தா வழி நடத்துவாரு.